நடிகர் கமல்ஹாசனோட அடுத்த படம் என்ன அப்படிங்கிறது இது வரைக்கும் ஒரு அறிவிக்கப்படாமையே இருக்குது. ஆக்சுவலாக வந்து தக்லைஃப் படம் அவருடைய இரநூத்தி முப்பத்தி நாலாவது படமாக ரிலீஸ் ஆச்சு. இரநூத்தி முப்பத்தி அஞ்சாவது படம், இரநூத்தி முப்பத்தி ஆறாவது படம், இப்படி ரெண்டு படம் நடுவில் இல்லை. ஆனால் இரநூத்தி முப்பத்தி ஏழாவது படம் வந்து அன்பு அறிவு இயக்கிறதா ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது. அது வந்து பிரபல சண்டை பயிற்சி இயக்குநர்கள் ரெண்டு பேரும் அன்பு அறிவும். ஸோ அவங்களோட ஒரு ஆக்ஷன் பேக்கேஜ் படமாக இந்த படத்தை எடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி முதற்கட்டமாக அந்த ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க்லாம் பண்ணி முடிச்சிட்டாங்க. இப்போ அடுத்த கட்டமாக அந்த படத்துக்கான கதாநாயகியை தேடிட்டு இருக்காங்க. ஸோ முதல்ல வந்து சாய் பல்லவி அப்ரோச் பண்ணியிருக்காங்க. சாய் பல்லவி வந்து இப்போ ஹிந்தியில் ராமாயணத்தில் சீத்தை ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால் அவங்களோட கால் ஷீட்டுங்கிறது இன்னொரு ஆறு மாதத்துக்கு கண்டிப்பாக இருக்காது அப்படிங்கிறதுனால அது சாத்தியம் இல்லாமல் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா ரெண்டாவது சாய்ஸ் வந்து சரி இளம் நடிகையாக இருக்கக்கூடிய ருக்மணி வசந்தோட பேசலாம் அப்படின்னு சொல்லி ருக்மணி வசந்த் அப்ரோச் பண்ணியிருக்காங்க. ருக்மணி வசந்தும் தெலுங்கில் வந்து என்டிஆர் அண்ட் பிரசாந்த் நீல் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுற ஒரு பிரம்மாண்ட படத்தில் அவங்க ஹீரோயினாக கமிட் பண்ணி நடிச்சிட்டு இருக்கிறதுனால அவங்களும் கால்ஷீட் பிரச்சனைனால இதில் கமிட் ஆக முடியாமல் போயிடுச்சு. ஸோ ரெண்டு பிரபல நடிகைகளும் கமல் படத்தில் நடிக்க முடியாமல் போனது அவங்களுக்கு வருத்தம், படக்குழுவுக்கும் ஒரு பெரிய வருத்தம் ஆயிடுச்சு. ஸோ இதனால் வேறு வழியே இல்லாமல் இப்போ மலையாள நடிகை கல்யாணி பிரியதர்ஷன் கிட்ட ஒரு பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. அவங்களும் வந்து கால் ஷீட் அட்ஜஸ்ட் பண்ணி நடித்து கொடுக்கறதா சம்மதம் சொல்லியிருக்கிறதா ஒரு தகவல் இருக்குது. இப்போ தான் ரீசெண்டாக அவங்க வந்து கார்த்தி நடிப்பில் மார்ஷல் அப்படிங்கிற படம் உருவாக போகுது. இந்த படத்தை வந்து தமிழ் டைரக்டர் தான் டைரக்ட் பண்ண போகிறார். ஏற்கனவே டானாக்காரன் அப்படிங்கிற படத்தை டைரக்ட் பண்ணவர். அவரோட டைரக்ஷனில் ஒரு ராம ஒரு ராமேஸ்வரம் பேக்ட்ராப்பில் இந்த படம் உருவாகுது. ஸோ கடல் கொள்ளையர்கள் பற்றின ஒரு கதையாக இது பிரம்மாண்டமாக உருவாக போகுது. அந்த படத்தில் இவங்க ஹீரோயினாக நடிக்க கமிட் ஆகியிருக்காங்க. ஏற்கனவே வந்து ஜெயம் ரவியோடு சேர்ந்து ஜீனி அப்படிங்கிற ஒரு படத்தில் ஹீரோயின் ஆக்ட் பண்ணி முடிச்சிருக்காங்க. அந்த படத்தோட போஸ்ட் ப்ரொடக்ஷன் முடிஞ்சு சிஜி ஒர்க்லாம் போயிட்டுருக்கு. ஸோ இப்போ அடுத்ததாக இந்த படத்தில் நடிக்கிறதுக்கு கமிட் ஆகியிருக்காங்க கல்யாணி பிரியதர்ஷன். ஸோ இதுதான் கமல் படத்தோட இப்போ ஒரு அப்டேட்டு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா கமலஹாசனுக்கு கடந்த ரெண்டு படம் ஒரு மிகப்பெரிய சரிவை தான் கொடுத்தது. ஸோ விக்ரம் படத்துக்கு அப்புறம் வெளியான படம் மிகுந்த எதிர்பார்ப்போட இந்தியன் படம். அந்த படம் வந்து இந்தியன் டூ சரி வர போகவே இல்லை, மிகப்பெரிய லாஸு. ஸோ அதனால் அதை சரி கட்டிடலாம் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே பேசி வச்சுருந்த எல்லா டேரக்டரையும் வெளியில் தள்ளிட்டு மணிரத்னம் கூப்பிட்டு ஒரு கதையை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிரம்மாண்டமாக பூஜை போட்டு அதை ராஜ்கமல் ஃபிலிம்ஸே தயாரிக்கிறதா சொல்லி படத்தை எடுத்தாங்க. அந்த படம் பார்த்திங்கன்னா தக்லை படம், பயங்கரமான காஸ்ட் அண்ட் க்ரூ எல்லாரும் இருந்தாங்க. ஆனால் படம் ரிலீஸ் ஆகி ரெண்டாவது காட்சியிலே மிகப்பெரிய ஒரு சரிவை சந்திச்சுது. விமர்சன ரீதியாக அவ்வளவு ஒரு எதிர்மறையான விமர்சனங்கள் படத்திற்கு. அதனால் அந்த படம் டோட்டலாக அவுட் ஆனதுனால இப்போ அடுத்தது இமீடியட்டாக ஒரு சக்ஸஸ் கொடுத்தாகணுங்கிற ஒரு ஒரு ப்ரெஷரில் இருக்கார் கமலஹாசன். ஸோ அதனால் இந்த அடுத்த படத்தை எப்படியாவது ஒரு நல்ல படமாக பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் பேச்சுவார்த்தை நடந்தது. ஆனால் நடுவில் ரெண்டு படம் இருக்குது. அப்போ அந்த ரெண்டு படத்தோட லைனப் என்ன ஆகும்? ஒருவேளை இந்த படத்தை தான் ப்ரீபோன் பண்ணி கமல் படமாக இது உருவாயிடுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஏன்னா இந்த படத்தில் தான் ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணுறாரு கமல், இதுக்கான பேச்சுவார்த்தை தான் நடந்துட்டு இருக்கு. அதனால் நடுவில் இந்த ரெண்டு படம் ஏற்கனவே கமிட்டான டேரக்டர்ஸ் வெளியில் போனதுனால அதை பற்றி இப்போ யோசிக்காமல் ஸ்ட்ரெயிட்டாக கையில் இருக்க அன்பறிவு மாஸ்டரை வச்சு இரநூத்தி முப்பத்தஞ்சாவது படமாக இதை முடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிளானும் போட்டு வச்சுருக்காங்க கமல் தரப்பில். ஸோ ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் தான் இந்த படத்தையும் தயாரிக்க போகிறாங்க. இப்போதைக்கு கமலஹாசன் வந்து ஒரு ராஜ்யசபா தேர்தலில் எம்பியாக தேர்வாகி இருக்கிறதுனால வரும் இருபத்தி நாலாம் தேதி ராஜ்யசபாவில் பதவியேற்றுக்க போகிறார் கமலஹாசன். ஸோ அதனால் இந்த மாதம் அவர் பிஸியாக இருப்பார். அநேகமாக இந்த படம் ஆடி மாதம் முடிந்து ஆவணி மாதத்தில் பூஜை போட்டு தொடங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறாங்க. ஸோ அடுத்த மாதம் ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே பதினாறாம் தேதிக்கு மேலே இந்த படம் டேக் ஆஃப் ஆகிடும் அப்படிங்கிற மாதிரியான தகவல் இருக்குது. அதனால தான் ஹீரோயினை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அவசரமாக. மற்ற டெக்னீஷியனையும் கன்ஃபார்ம் பண்ணி முடிச்சிருக்காங்க. ஸோ இமீடியட்டாக ஷூட்டிங் போகிற பிளானில் இருக்காங்க படக்குழு. ஸோ இதனிடையே வந்து இந்த கமலஹாசன் நடித்து தமிழில் ஒரு மிகப்பெரிய வெற்றி பெற்ற படம் பாபநாசம். அது மலையாளத்தில் வந்து துர்ஷ்யம்ங்கிற தலைப்பில் ரிலீஸ் ஆச்சு. தமிழில் வந்து பாபநாசமாக வந்தது. அதுக்கப்புறம் பார்ட் டூ பார்ட் த்ரீன்னு ஒரு மூணு பார்ட்டும் மோகன்லால் நடித்து செம ஹிட் அங்கே, துர்ஷ்யம் டூ துர்ஷ்யம் த்ரீன்னு. ஸோ இப்போ நாலாவதே தொடங்க போகிறாங்க அங்கே. ஆனால் இங்கே முதல் பார்ட்டுக்கு அப்புறம் டேக் ஆஃப் ஆகலை. இதற்கு காரணம் வந்து ஜித்து ஜோசப் கிட்ட கேட்டப்ப இது என் கையில் ஒன்றுமே இல்லை, கமலஹாசன் நினச்சா பாபநாசம் டூ வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு ரீசெண்டாக விகடனுக்கு அளித்த பேட்டியில். அதனால் கமல் தரப்பு தான் இதை ஸ்ட்ராங்காக பேசி முடித்து சொல்லணும். ஸோ பாபநாசம் மாதிரியான படத்தில் கமல் நடித்தா இன்னும் ஒரு சூப்பராக ஒரு எலிவேட் ஆகும், அவருக்கும் ஒரு மைலேஜ் கிடைக்கும். இந்த படத்தில் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்போடு இருக்க படமாக இருக்குது பாபநாசம். அது வந்து பா ஃபஸ்ட் பார்ட்டில் வந்து அவ்வளவு சூப்பராக ஒரு லீடு கொடுத்து நிப்பாட்டினாங்க. அதை கேரி ஓவர் பண்ணி செகண்ட் பார்ட் வரப்போ இன்னும் எக்ஸ்பெக்டேஷன் ஜாஸ்தி இருக்கும். அதனால் கமலுக்கு இப்போ ஒரு இமீடியட்டாக ஒரு சக்ஸஸ் தேவைப்படுது அப்படிங்கிறதுனால ஜித்து ஜோசப்போட இந்த படத்தை இமீடியட்டாக ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான தகவல் இருக்குது. அதே போல் பா ரஞ்சித்து ஒரு கதை சொல்லி வச்சுருக்காரு. அந்த கதையையும் இமீடியட்டாக தொடங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்ததுன்னா அதுவும் ஒரு நல்ல பேரை வாங்கி கொடுக்கும் கமலுக்கு. ஸோ இப்படியாக இந்த ரெண்டு படம் நடுவில் இருக்குது. ஒருவேளை அன்பறிவு படம் தான் இரநூத்தி முப்பத்தேழு அப்படின்னு லாக் பண்ணால் இரநூத்தி முப்பத்தி அஞ்சு முப்பத்தாறா இந்த ரெண்டு படங்களை உள்ளே கொண்டு வரலாம். அதற்காக கமல் தரப்பு பேச்சுவார்த்தை நடத்துமா இல்லை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகுமா அப்படிங்கிறதெல்லாம் கமல் தரப்பு தான் நமக்கு விளக்கமாக சொல்லணும். ஸோ இதுவரைக்கும் கமல் செல்லுன்னு எந்த வித அப்டேட்டும் இல்லை. இது குறித்து அவங்களுடைய பிஆர்ஓ செயலை நம்ம விசாரித்தப்ப இன்னும் எதுவும் வரல அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதம் முழுவதும் கமல் அரசியலாக கொஞ்சம் பிஸியாக இருக்கிறதுனால அது முடித்ததுக்கப்புறம் தான் இமீடியட்டாக அடுத்த படத்தோட அறிவிப்பு இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.